Hello friends, welcome to Idhu Ungal Samayal. இன்னைக்கு இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான side dish சட்னி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையை யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியான சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சட்னி பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்க வேண்டியது எல்லாமே இதுலேயே வதக்க போகிறோம். கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிட்டு கலர் நல்லா மாறுற அளவுக்கு இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். சில சட்னியில் நம்ம கருப்பு உளுந்து, உளுத்தம்பருப்பு இதை நம்ம போட்டு முழு உளுந்து இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம சட்னி செஞ்சுருப்போம். அதை விட இந்த கடலைப்பருப்போட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு நம்ம இதான் யூஸ் பண்ண போகிறோம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே 1 டீஸ்பூன் மட்டும் இதில் வந்து சீரகம் சேர்க்க போகிறோம். சீரகம் வந்து என்னடா அது குழம்பு வாடை வருமா அந்த மாதிரி தேவையே இல்லை, நினைக்க தேவையில்லை. ஏன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இந்த சீரகம் வந்து அப்படியே சட்னிக்கு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா அதை வதக்கி விடுங்க. சீரகம் போட்டதே வந்து தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. கலர் பாருங்களேன், இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தனா டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே லோ ஃப்ளேம்லேயே இதை வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கண்ணாடி பதம் வரணும். வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மிளகாய் வத்தலெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 7-8 வத்தல் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸ்லேயே ஒரு 5 தான் சேர்த்துருக்கிறேன். இதுவே டேஸ்ட்டு காரம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிட்ஸ் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கருவேப்பிலை எல்லாமே நிறைய சேர்க்கறதுனால உங்களுக்கு காரம் வந்து அந்தளவுக்கு தெரியாது. நான் வந்து ஒரு 3 கைப்பிடி நிறைய இருக்கிற மாதிரி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. என்னடா அது ஈரமாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம். வதக்கும் பொழுது நல்லா அது ட்ரை ஆகிட்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து அப்படியே அந்த பச்சையாக நம்ம சேர்க்குறோம் இல்லையா, ஃப்ரெஷ்ஷான அந்த கருவேப்பிலை நல்ல ஸ்மெல் கொடுக்குங்க. கலர் பாருங்களேன், நம்ம சேர்க்கும் பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ நம்ம வதக்கும் பொழுதே ஒரு மாதிரி சருகு சவுண்டு மாதிரி கேட்கும். அந்த மாதிரி பக்குவம் வரவுமே நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை நம்ம தனியாக வதக்கிக்கணும். நல்லா பழமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பச்சை வாசனை எல்லாமே போகும். இதில் வந்து நம்ம தக்காளியும் சேர்க்கலாம். தக்காளி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து புளி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் புளி எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. அந்த தோல் எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் இதை நம்ம அமுத்திடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். தக்காளியை ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் திக்காகவே வச்சுக்கோங்க. இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி. இதில் வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கும் பொழுது அதனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா 2 ஸ்பூன் நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான் சேர்த்து தாளித்து இட்லியோ தோசையோ நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான இந்த சட்னியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் இதனோட டேஸ்ட்டு தெரியும், நம்மளுக்கு சத்தும் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட சட்னி வெரைட்டிஸ் ஒரு 50க்கும் மேலே இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், என் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.